எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிகைக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி திருவருட்பயனில் அறுபத்தி ஏழாவது குறள் அல்லது பாடல் என்ன அப்படின்னு பார்ப்போம். அப்போ அதுக்கான தலைப்பு வந்து பளிங்கு தூண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தனக்கு நிழல் இன்றா ஒளி கவரும் தம்பம் என கவரனெல்லாது இருள் அப்படின்னு அவங்க அந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, அதனுடைய பொருள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உச்சி வேளையில் பளிங்கு பளிங்குத்தூண் பிற பொருட்களின் நிழல்கள் தன்னிடத்தில் படியாதபடி சூரிய ஒளி ஒன்றையே கவர்ந்து நிற்கும். அப்போ வந்து இந்த பளிங்கி தூண் இருக்கு இல்லையா, அந்த பளிங்கி தூணானது உச்சி வேளையில் பிற பொருட்களினுடைய நிழல்கள் தன்னிடத்தில் படியாதபடி சூரிய ஒளி ஒன்றையே அது கவர்ந்து நிற்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்பளிங்கி தூண் போல உயிர் தன்னிடத்தில் பிற உணர்வுகள் சிறிதும் எழாதபடி திருவருள் ஒன்றையே முழுதுமாக பற்றி நிற்குமாயின் மல இருள் அடியோடு நீங்குவது ஆகும். அப்போ இந்த பளிங்கி தூண் வந்து இந்த உச்சி வேளையில் சூரிய, அதாவது பிற பொருட்களுடைய நிழல்களையெல்லாம் தன்னிடத்தில் படியாதபடி சூரிய ஒளி ஒன்றையே அதை கவர்ந்து நிற்குது. எப்போ? உச்சியில் மட்டும்தான், உச்சி வேளையில் மட்டும்தான் அந்த மாதிரி பளிங்கி தூண் செய்யிருக்கு. அப்போ அதை எதுக்கு உவமை சொல்கிறாங்கன்னா, அந்த உயிர் தன்னிடத்தில் உள்ள பிற உணர்வுகள் சிறிதும் எழாதபடி திருவருள் ஒன்றையே முழுவதுமாக பற்றி நிற்குமாயின், வேற எந்த உணர்வும் நம்ம அந்த உணர்வுகள் வந்து இந்த உயிரிடத்தில் எழாதபடி திருவருள் ஒன்றையே முழுவதுமாக அது பற்றி நிற்குமாயின் மல இருள் அடியோடு நீங்குவதாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்படி சூ அந்த பளிங்கியானது பிற பொருட்கள் உச்சி வேளையில் பிற பொருளுடைய நிழல்களை தன்னிடத்தில் வந்து படியாதபடி சூரிய ஒளி ஒன்றையே அது வந்து கவர்ந்து நிற்குதோ, அதுபோல இந்த உயிர்கள் தன்னிடத்தில் பிற உணர்வுகள் எதுவும் எழாதபடி திருவருள் ஒன்றையே முழுவதுமாக பற்றி நிற்குமாயின் மல இருள் அடியோடு நீங்கும் நீங்குவதாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, இப்போ என்ன சொல்கிறாங்க அடுத்து? பளிங்கி தூண் காலை வேளையில் சூரிய ஒளியை கிழக்கு பக்கத்தில் கவர்ந்து நிற்கும். அப்போ இந்த பளிங்கி தூணானது காலை இந்த வெயில் வே காலை வேளையில் வரக்கூடிய இந்த சூரிய ஒளியை கிழக்கு பக்கத்தில் அது கவர்ந்து நிற்கிது. பிற பக்கத்தில் வேறு பொருளின் நிழலை தன்னிடம் கொண்டு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ அதாவது கிழக்கு பக்கத்தில் தான் காலையில் சூரியன் உதிக்குது. அப்போ அந்த பளிங்கி தூணானது காலை வேளையில் அந்த சூரிய ஒளியை கிழக்கு பக்கத்தில் அது கவர்ந்து நிற்கிது. ஓகே, அது கரெக்டு தான், கிழக்கு பக்கத்தில் அந்த சூரிய ஒளியை கவர்ந்து நிற்கி. ஆனால் அதே நேரத்தில் பிற பக்கம் இருக்கும் இல்லையா, அந்த பிற பக்கத்தில் வேறு பொருட்களுடைய நிழலை வந்து தன்னிடம் கொண்டு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கிழக்கு பகுதியை நோக்கி அந்த பக்கத்தில் சூரிய ஒளியை அது கவர்ந்து நிற்கிது.
பளிங்கு தூண் தன்னுடைய பிற பக்கம் இருக்கு இல்லையா, வேற பக்கம், அந்த வேற பக்கத்தில் பிற பொருளினுடைய அந்த நிழலை தன்னிடம் கொண்டிருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி மாலை வேளையிலும் இவ்வாறே அது சூரிய ஒளியை மேற்கு பக்கத்தில் மட்டும் கவர்ந்து மற்ற பக்கங்களில் வேறு பொருட்களின் நிழலை அது கொண்டிருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ கிழக்கு பகுதியில் காலையில் வரக்கூடிய அந்த சூரிய ஒளியை கிழக்கு பக்கத்தில் அது வந்து கவர்ந்து நிற்கிது. ஆனால் பிற பக்கத்தில் அது வேறு பொருளினுடைய அந்த தன்மையை அல்லது அந்த பொருளினுடைய நிழலை தன்னிடம் அது கொண்டு இருக்கு. அதே மாதிரி தான் இந்த மாலை வேளையிலையும் இவ்வாறே சூரிய ஒளியை மேற்கு பக்கத்தில் அது வந்து த மேற்கு பக்கத்தில் அது வந்து தன்னுடைய ஒரு பகுதியில் அது கவர்ந்து நிற்கி பிற பக்கத்தில் வேறு பொருளினுடைய அந்த நிழலை வந்து கொண்டு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் உச்சி வேளையில்தான் அத்தூண் சூரிய ஒளியை முழுவதுமாக கவர்ந்து நிற்கும். அப்போ அந்த உச்சி வெளியே இந்த உச்சி வேளை இருக்கு இல்லையா, அந்த ப அந்த நடு உச்சி வேளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ மத்தியானம் பன்னெண்டு மணி அப்படிலாம். அப்போ அந்த நேரத்தில் தான் அந்த அந்த உச்சி வேளையில் தான் அத்தூணானது சூரிய ஒளியை முழுவதுமாக கவர்ந்து நிற்கும். அப்போ எல்லா பக்கத்துலேயுமே சூரிய ஒளியை வந்து அது கவர்ந்து நிற்கிது. வேற பொ பொருளினுடைய அந்த நிழலை அது கொண்டு இருக்காது அந்த நேரத்தில். ஓகேங்களா, கவர்ந்து நிற்காது. ஒன்லி சூரிய ஒளியை மட்டுமே அது அதை வந்து கவர்ந்து இரு வந்து வச்சுருக்கும் அப்படின்னு நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சூரிய ஒளியில் முழுமையாக அது மூழ்கி நிற்கும். அப்பொழுது வேறு பொருட்கள் அருகில் இருந்தாலும் அவற்றின் நிழல்களை அது கவர்வது இல்லை. அப்போ மற்ற பொருட்கள் பக்கத்தில் இருந்தால் கூட அவற்றினுடைய நிழல்களை அது கவராது. எந்த ஒரு டைமில் மட்டும்தான், இந்த உச்சி வெயிலில் மட்டும்தான் இந்த பளிங்கி தூணானது சூரிய ஒளியை முழுவதுமாக கவர்ந்து நிற்குது. பிற பொருட்களுடைய நிழலை வந்து அது கவர்வது இல்லை அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. சூரிய ஒளியில் மூழ்கி ஒளிமயமாய் திகழும் அப்படிக தூண் போல, அடுத்த இதை ஓமை சொல்கிறாங்க. எப்படி சூரிய ஒளியில முழுவதும் மூழ்கி அந்த ஒளிமயமாக திகழக்கூடிய அப்படிக தூண் போல உயிர் தன்னை முழுவதுமாக திருவருளில் கொடுத்து திருவருள் ஒன்றையே பற்றி நிற்குமாயின். அதான் வேற உணர்வு இல்லாமல் அப்போ சொன்னாங்க இல்லையா, அந்த உயிரானது வேற எந்த விதமான அதாவது சிறிதும் பிற உணர்வுகள் எதுவும் இல்லாதபடி திருவருள் ஒன்றையே அது முழுவதுமாக பற்றி நிற்கிது நிற்கும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதை இங்கே சொல்கிறாங்க. அதாவது சூரிய ஒளியில் மூழ்கி ஒளிமயமாய் திகழும் அப்படிக தூண் போல உயிர் தன்னை முழுவதுமாக திருவருளில் கொடுத்து திருவருள் ஒன்றையே அது பற்றி நிற்குமாயின் பிற பொருட்களின் நிழல்கள் படிகத்தூணை பற்ற மாட்டாதது போல வேறு உணர்வுகள் உயிரை பற்ற மாட்டா. அப்போ இந்த உயிர்கள் வேற உணர்வை பற்றாமல் இருக்கிறதுக்கு அது எதனால் சாத்தியப்படுது அப்படின்னா, இந்த உயிரானது முழுவதுமாக தன்னை முழுவதுமாக திருவருளை கொடுத்து திருவருள் ஒன்றையே அது பற்றி நிற்கிறதுனால தான் வேறு உணர்வுகள் அந்த உயிரை பற்ற மாட்டாமல் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்படி வந்து அந்த உச்சி வெயிலில் அந்த சூரியனுடைய ஒளியை மட்டுமே முழுவதுமாக அது கவர்ந்து வந்து அது நிற்க வச்சிருக்கோ, அதே மாதிரி தான் அந்த உயிரானது முழுவதுமாக திருவருளை தன்னை வந்து முழுவதுமாக திருவருளை கொடுத்து திருவருள் ஒன்றையே அது பற்றி நிற்கிது அப்படின்னு. அப்படி நிற்கும் போது வேறு உணர்வுகள் அங்கே வராது அந்த உயிருக்கு. அதே மாதிரி படிகத்தூணுக்கு அந்த உச்சி வேளையில் சூரிய ஒளியை மட்டுமே அது முழுவதுமாக கவர்ந்திருக்கு. அந்த நேரத்தில் பிற பொருட்களுடைய நிழலை அது கவர்ந்து கவராது அப்படின்னு அதை ஓமை சொல்கிறாங்க. இதற்கு இலக்கியமாக வாழ்ந்த ஒருவரை குறிப்பிடலாம். அந்த ஒருத்தங்களை பற்றி உதாரணம் கொடுக்காங்க. அவர் வந்து திருக்கடவூர் என்ற ஊரினர். ஒரு ஒருத்தர் வந்து திருக்கடவூர் அப்படிங்கிற ஊரில் உள்ளவர். அவர் திருக்கடவூர் என்ற ஊரினர், சிறந்த சிவபக்தர். பெருமானுக்கு குங்குலிய தூபம் இடும் அந்த பணியை அவர் செய்து வந்தார். அப்போ உதாரணம் வந்து ஒருத்தங்களை பற்றி சொல்கிறாங்க. அவர் திருக்கடவூர் என்ற ஊரினர், சிறந்த சிவபக்தர். அப்போ பெருமானுக்கு இந்த குங்குலிய தூபம் இடக்கூடிய அந்த பணியை அவர் செய்து வந்தவர். வறுமை அவரது வாழ்வில் புகுந்தது. உணவுக்கும் வழி இல்லாத நிலை. வீட்டில் உள்ள எல்லாவற்றையும் விற்றாயிற்று. ஸோ அவர் வந்து குங்குலிய தூபம் போடக்கூடிய பணியை செய்து வந்திருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கையில் வறுமை வந்து ரொம்ப வந்துட்டு உணவுக்கு கூட வழி இல்லாத ஒரு சூழ்நிலை. இப்போ வீட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே அவர் வித்தாச்சு, இனி விற்பதற்குன்னு சொல்லி ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ பிள்ளைகள் இரண்டு நாளாக பட்டினி கிடந்தனர். அதனை பொறாத அவரது அந்த மனைவியார் தம்முடைய தாலியை கழற்றி கொடுத்து அதனை விற்று நெல் வாங்கி வருமாறு கூறினார். ஏன்னா பயங்கரமான வாழ்க்கையில் அந்த வறுமை வந்துட்டு கொடிது கொடிது, இது வந்து வறுமை அவ்வளோ பெரிய கொடிதுன்னு ஔவையார் பாடின மாதிரி அவ்வளோ வந்து கஷ்டம் வறுமை வந்திருக்கு அவங்களுக்கு. அந்த வறுமை அப்படிங்கிறது அந்த உணவுக்கு கூட அந்த சாப்பாடு கூட வழி இல்லாத ஒரு நிலை. அப்போ அந்த குழந்தைங்கள்லாம் சாப்பிடாம இருக்காங்க, பட்டினி கிடக்காங்க. ஸோ அதை பார்த்து மன கஷ்டப்பட்ட அந்த ம மனைவியார் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய தாலியை கழட்டி கொடுத்து நீங்கள் போய் நெல் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சோறு பொங்க கண்டி நெல் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. யாரை? இந்த திருக்கடவூர் என்ற ஊரினர். அவங்க மனைவி அந்த ஊரின் அந்த ஒரு ஒரு ஐயா பற்றி சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஊரில் உள்ள ஒரு சிவபக்தரை பற்றி, அவரை போய் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க தன்னுடைய கணவன். ஸோ அடியவர் அதனை பெற்றுக்கொண்டு கடை வீதிக்கு சென்றார். வழியில் ஒரு வணிகனை கண்டார். அவன் வைத்திருந்ததோ குங்குலிய பொதி. அப்போ அவர் சரின்னு சொல்லி நெல் வாங்க காண்டி தான் போனார். தான் ஒய்ஃபு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த அந்த தாலியை கடையில் கொடுத்து அதை வந்து விற்றுட்டு அந்த காசை வச்சு நெல் வாங்கிட்டு வர மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சிவபக்தர் அப்படின்னு போகும்போது அந்த கடை வீதிக்கு போனார். வழியில் வந்து ஒரு வணிகனை பார்த்துட்டாரு. அவன் அந்த வணிகன் கையில் இருந்தது என்ன? குங்குலிய பொதி வந்து அவன் கையில் இருந்திருக்கு. அப்போ அவருக்கு இதை விட வேறு என்ன வேண்டும்? மனைவி, மக்கள், பசி, பட்டினி முதலிய உலக உணர்வுகள் அவரை விட்டு அகன்றன அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ குங்குளிய பொதி அந்த பார்த்த உடனே அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாயிட்டு இதெல்லாம் மறந்துட்டார். தன் மனைவியை, மக்களை, பசி, பட்டினி, இந்த வறுமை, இது எல்லாத்தையுமே அவர் மறந்து மறந்துட்டார். இந்த உலக உணர்வுகள் அப்படிங்கிறாங்க. ஸோ மனைவி, மக்கள், பசி, பட்டினி முதலிய உலக உணர்வுகள் அவரை விட்டு அகன்றன.
திருவருள் உணர்வு அவரை விழுங்கி கொண்ட விழுங்கிவிட்டது. தன்னையே இழந்து நின்ற அவரிடம் சிவ நினைவு ஒன்றே அங்கு ஓங்கி நின்றது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இவர் இவருடைய வேலையே அதானே. இவருடைய பணி வந்து குங்குளி அந்த தீபம் அந்த தூபம் போடுறது தான் அவருடைய வேலை. ஆனாலும் வறுமையில் இருந்தனால அவர் என்ன பண்ணாங்க, சாப்பாடு கூட வழி இல்லை, ஆனாலும் அந்த பணியை செஞ்சுட்டு வந்திருக்காரு. பசி பட்டினியாக பிள்ளைங்கள்லாம் கிடந்தோன்னு தான் அந்த அம்மா வந்து தாலியை கொடுத்து விற்று நீங்கள் நெல்லை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பினோடனே அவர் கடை வீதிக்கு போகும்போதே நேராக ஒரு வணிகனை பார்த்தாரு. அவருடைய கையில் குங்குமம் அந்த குங்குளிய தீபம் அந்த தூபம் இருக்கு இல்லையா, குங்குளிய பொதி, அதை பார்த்தோன்னே இவர் எல்லா உணர்வையும் உலக உணர்வை எல்லாம் அவர் விட்டுட்டு அந்த அவர் வந்து தன்னையே இழந்து அந்த சிவ நினைவு ஒன்றே அவருக்கு அங்கே ஓங்கி நின்றுருக்கு. தாலியை கொடுத்து குங்குளியத்தை அவர் பெற்றுக்கொண்டார். தாலியை அவர்கிட்ட கொடுத்து விட்டுட்டு குங்குளியத்தை அவர் வாங்கிட்டார். சிறிதும் நிற்கவில்லை, மகிழ்ச்சியோடு விரைந்து கோவிலுக்கு சென்றார். கோயிலுக்கு அவர் போறாரு. குங்குளியை பணி செய்து அங்கேயே அவர் தங்கிவிட்டார். சிவ சிந்தனையில் மூழ்கி வேறு உணர்வுகளுக்கு இடம் கொடாமல் நின்ற அவரது நிலை. அப்ப சிவ சிந்தனையிலே முழுவதும் அவர் மூழ்கி வேறு உணர்வுகளுக்கு அவர் இடம் கொடாமல் நின்ற அவரது நிலை சூரிய ஒளியை முழுவதும் பெற்று நின்ற பளிங்கு தூணினுடைய நிலை போன்றது அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, ஓமை காட்டுறாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த அவர் வந்து கோவிலுக்கு போகிறாரு, போய் குங்குளிய பணி செய்து அங்கேயே தங்கிட்டார். மனைவி மக்கள் பசி பட்டினி எல்லாத்தையும் ஒரு தந்த உலக உணர்வு பூரா அவருக்கு மறந்துட்டார். சிவ உணர்வுல மட்டுமே அவர் வந்து இருக்கிறார் இல்லையா? சிவ சிவ நினைவு ஒன்று தான் அவருக்கு இப்போ ஓங்கி நிற்கிது. அப்போ சிவ சிந்தனையிலேயே அவர் மூழ்கி வேறு உணர்வுக்கு எதுக்கும் இடம் கொடாமல் நின்று அவருடைய நிலைக்கு உதாரணம் அந்த ஓமை காட்டுறாங்க. இந்த சூரிய ஒளியை முழுவதும் பெற்று அந்த பளிங்கி தூணினுடைய நிலையை போன்றது அப்படிங்கிறத ஓமை காட்டுறாங்க. சரி, அப்போ இதை மாதிரி இந்த பெத்த நிலையில் உள்ள உயிர்களாகிய நாம் நமக்கு வேறானதாகிய உடம்போடு வேற்றுமையின்றி கூடி வாழ்கிறோம். ஆமாம், இப்போ நாம் பெத்த நிலையில் அந்த அந்த கட்டு நிலையில் அந்த பாசமாகிய இந்த மலங்களோடு நம்ம கட்டி கட்டு கட்டுண்டு கிடக்கமே அந்த நிலையில் இந்த உயிர்களாகிய நாம் நமக்கு வேறானதாகிய இந்த உடம்போடு வேற்றுமையின்றி கூடி வாழ்கிறோம். இந்த ஆன்மா என்ன நினைக்கி, இந்த உடம்பு தான் நான் அப்படின்னு அது ஒற்றுமைப்பட்டு நிற்கிது இல்லையா? அப்போ என்ன சொல்கிறாங்க, பெத்த நிலையில் உள்ள உயிர்களாகிய நாம் நமக்கு வேறானதாகிய உடம்போடு வேற்றுமையின்றி கூடி வாழ்கிறோம். வேற்று விகார விடக்கு உடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் என்று சொல்லும் பக்குவம் நமக்கு இல்லை. நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த கருவிக்கரணங்கள் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு நம்மளால் அந்த பக்குவம் நமக்கு இல்லை. அதனை அந்த உடலை பிரியவும் நமக்கு மன மனமில்லை. அதுவே நாம் என்று இருக்கிறோம். அந்த அளவுக்கு அதனோடு ஒற்றுமைப்பட்டு இருக்கிறோம். ஆனால் உயிருக்கு இனிய உறவு பொருளாக என்றும் உடனாக இருப்பவனாகிய அந்த இறைவனோடு ஒன்றுபட்டு நிற்க தெரியவில்லை நமக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த உடல் நான் கிடையாது, இந்த கருவிக்கரணங்கள் நான் கிடையாது அப்படிங்கிற அந்த தெரியக்கூடிய பக்குவம் இன்னும் நமக்கு வரலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை பிரியதுக்கு நமக்கு மனமும் இல்லை அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு உடம்போடும் கருவிக்கரணங்களோடும் நாம் ஒற்றுமைப்பட்டு இருக்குது இந்த உயிர். ஆனால் உயிருக்கு இனிய உறவு பொருளாக என்றும் உடனாக இருப்பவனாகிய இறைவனோடு ஒன்றுபட்டு நிற்க தெரியாமல் இருக்கு, தெரியவில்லை நம்ம நமக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வியை அங்கே போடுறாங்க. அது ஏன் ஏன் நமக்கு தெரியல? இறைவன் தானே உண்மையாக உறவு பொருள், அவன் என்றும் எப்போதும் நமக்கு வந்து உடனாக அவன் தானே இருக்கிறான் அப்படின்னு அவனோட போய் ஒன்றுபட்டு இருக்கணும்னு அந்த உயிர்களுக்கு தெரியலையே ஏன் அப்படின்னு கேட்காங்க. அவனோடு ஒன்றுபட்டு நிற்க ஒட்டாதபடி செய்வது ஆணவ மலமாகும். ஸோ இதுக்கும் காரணம் இந்த ஆணவ மலம்தான். பெத்த நிலையில் அம்மலம் உயிரை வன்மையாய் பற்றி நின்று அதன் அறிவை மயக்கி நான் இறைவனுக்கு வேறாக உள்ள தனியொரு முதல் என்று கருதும்படியாக செய்கிறது. அப்போ இந்த பெத்த நிலையில அந்த மலமானது உயிரை வன்மையாக பற்றி, ஏன்னா நாமெல்லாம் வந்து சகலர் இல்லையா, வன்மையாக பற்றி இருக்கு நம்முடைய ஆணவ மலம் இந்த உயிர்களை. அப்போ வன்மையாக பற்றி நின்று அதனுடைய அறிவை மயக்கி, அறிவை மயக்குது. இப்போ சொல்லுவாங்களா, என்னப்பா நீ இப்படி இந்த விஷயத்தை இப்படி பண்ணிட்டிய, இல்லை என்னன்னே தெரில, என் அறிவே மயங்கி போச்சு அந்த நேரத்தில் அப்படின்னு ஒரு விஷயம் நடந்த பிறகு சொல்லுவாங்க சிலர், கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம இல்லையா. தவறான பேச்சுக்களை பேசுகிறதோ இல்லை தவறான செயலை செஞ்சு போட்டு, ஐயோ அந்த நேரத்தில் எனக்கு அறிவே மயங்கிட்டு என்ன நடந்தேனே எனக்கு தெரியாது, நான் இப்படி பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படிலாம் சொல்கிறாங்களே. அப்போ இந்த ஆணவ மலமானது பெத்த நிலையில் அம்மலம் உயிரை வன்மையாக பற்றி நின்று அதனுடைய அறிவை மயக்குது. ஆணவ மலம் அறிவை மயக்கி நான் இறைவனுக்கு வேறாக உள்ள தனியொரு முதல், நான் இறைவனுக்கு வேறா உள்ள நான் தனியொரு முதல்னு அது வந்து நினைக்குது, அப்படி கருதும்படியாக அது செய்யுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எந்த எந்த ஒரு நிலையில, பெத்த நிலையில, ஓகேங்களா. அந்த பாசமாய் பாசத்தோடு அது கட்டுண்டு கிடக்கக்கூடிய அந்த நிலை அல்லது கட்டு நிலை அப்படின்னு முத நம்ம சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த இடத்துல அப்படி தான் அது நினைக்குது. என்ன நினைக்குது? நான் இறைவனுக்கு வேறாக உள்ள தனியொரு முதல், அதனால தான் நான் நான் அடிச்சுக்கிட்டுது, அது நான் தான் செஞ்சேன், என்னால் தான் முடியும் அப்படிலாம் சொல்கிறது. நான் இறைவனுக்கு வேறாக உள்ள தனியொரு முதல் அப்படின்னு அது நினைக்கிறதுனால. அதற்கு பிறகு ஞானாசிரியரை அடைந்து அருளுபதேசம் பெற்ற காலத்தில் ஆணவ மலம் நீங்குகிறது. அப்போ ஞானாசிரியர் அடைந்து அந்த அருளுபதேசம் பெற்ற காலத்தில் தான் ஆணவ மலம் வந்து நீங்குகிறது. நீங்கினாலும் அது வாசனை அளவாய் நிற்கும். இப்போ ஆணவ மலம் நீங்கினாலும் ஞானாசிரியர் வந்து ஞானத்தை கொடுக்கும்போது நமக்கு இந்த மலை இருள் வந்து நீங்கினாலும் அதன் வாசனை வந்து அளவாக அது நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அந்த நிலையிலும் அது உயிருக்கு சிவ அனுபவம் விளைய ஒட்டாதபடி தடுக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த வாசனை, அந்த ஆணவமலத்தினுடைய வாசனை இருக்க இருக்கிற வரை நமக்கு அந்த சிவ அனுபவம் நமக்கு க-, வந்து விளைய ஒட்டாது அல்லது கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அஃது எங்கனவெனில் உயிர் பதியாகிய அந்த சிவத்தை அதன் அருளையே கண்ணாக பெற்று அறியும் இடத்து. அப்போ அந்த பதியை வந்து நாம் எப்படி உணர முடியும்? உயிர் பதியாகிய சிவத்தை அதன் அருளையே கண்ணாக பெற்று அறியும் இடத்து, அருள் வழியாகத்தான் சிவத்தை அடைய முடியும் இல்லையா? அதுதான் சொல்கிறாங்க. உயிர் பதியாகிய சிவத்தை அதன் அருளையே கண்ணாக பெற்று அறியும் இடத்து யான் பதியை எனது அறிவால் அறிகின்றேன் என தன்னையும். இப்போ கண்டிப்பாக திருவருள் வழியாகத்தான் சிவத்தை அடைய முடியும். ஆனால் அந்த உயிர் பதியாகிய சிவத்தை அதனுடைய அருளையே கண்ணாக பெற்று அது அறியும் போதும் அப்பவும் என்ன நினைக்கான், யான் பதியை என்னுடைய அறிவால் தான் நான் அறிஞ்சேன் அறிகின்றேன் என தன்னையும் தன் அறிவையும் உணரச் செய்வது இந்த மல வாசனையே ஆகும் அப்படி வந்து சொல்கிறாங்க. ஓகே, நான் நான் வந்து அந்த பதியை அறிஞ்சேன்னா அதுவும் என்னுடைய அறிவுனால தான், அப்பவும் அது வந்து என்னுடைய அறிவு, நான் எனது அப்படிங்கிறதுல தான் இப்போவும் நிற்கிது. ஏன்னா அந்த ஆணவ மலம் நீங்கினா கூட அந்த மலத்தினுடைய வாசனை இன்னும் இருக்குது, அதனால் அது அப்படி நினைக்குதுங்கிறாங்க. யான் பதியை எனது அறிவால் அறிகின்றேன் என தன்னையும் தன் அறிவையும் உணரச் செய்வது மல வாசனையே, தன்னுடைய அறிவையும் உணரச் செய்வது மலவாசனையே ஆகும். இங்கு நம் ஆன்மா தன்னையும் தனது அறிவையும் வேறு வேறாக பகுத்து உணரின் சிவ அனுபவம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இன்னும் ஆன்மா தன்னையும் தன்னுடைய அறிவையும் வேறு வேறாக பகுத்து அது அறிஞ்சிச்சு அப்படின்னா அப்போ நமக்கு அது வர சிவ அனுபவம் நமக்கு இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா யான் பதியை எனது அறிவால் அறிகின்றேன் என தன்னையும் தன்னுடைய அறிவையும் உணரச் செய்வது இந்த மலவாசனை. நான் என் தான் வந்து நான் தான் நான் நான் என்னுடைய அறிவுனால தான் உணர்ந்தேன் பதியை அப்படின்லாம் சொல்லுது இல்லையா? அப்போ இப்படி அதாவது ஆன்மா தன்னையும் தன்னுடைய அறிவையும் வேறு வேறாக அது பகுத்து உணரும் போது அங்கே சிவ அனுபவம் இல்லை. இங்கனம் வேறு வேறாக பகுத்து காணுதலை விடுத்து ஆன்மா தன்னையும் தன் அறிவையும் மறந்து பதி ஒன்றையே உணர்ந்து அதில் அழுந்துவதே சிவ அனுபவ நிலையாகும். அப்போ தன்னை மறக்கணும் இல்லையா, தன் உணர்வை மறக்கணும். இங்கே முதலே சொன்னாங்க இல்லையா, தன் உணர்வை முழுவதும் மறந்து திருவருளை அழுந்தணும். அது மாதிரி தான் இங்கே சொல்கிறாங்க, ஆன்மா தன்னையும் தன் அறிவையும் மறந்து பதி ஒன்றையே உணர்ந்து, சரிங்களா, தன்னையும் தன்னுடைய அறிவையும் மறந்து பதி ஒன்றையே உணர்ந்து அதில் அழுந்துவதே சிவ அனுபவ நிலையாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ சிவ அனுபவ நிலையை எய்த ஒட்டாதபடி செய்வது மல வாசனையே என்பது இதனால் நமக்கு விளங்கும். அப்போ மல ஞானாசிரியர் வந்து நமக்கு அருளுபதேசம் பண்ணாலும் மல அந்த ஆணவ மலம் வந்து நீங்கும், ஆனால் மல வாசனை இருக்கும். அந்த மல வாசனை வந்து அடுத்து நமக்கு இந்த சிவ அனுபவம் ஒட்டா கிடைக்காதபடி அது வந்து நமக்கு ஒரு தடையாக நின்றுட்டு இருக்கு இல்லையா?
அப்போ அந்த வா அந்த அப்போ வந்து இந்த சிவ அனுபவ நிலையை வந்து எய்த ஒட்டாதபடி செய்கிறது இந்த மல வாசனை. அவ்வாசனை திருவருளோடு உயிர் முற்றிலுமாக ஒன்றுபட்டு நிற்கும் போதே அடியோடு நீங்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது அந்த அந்த தெளிவு, அந்த இப்போ ஞானத்தினுடைய நிலை இருக்கு இல்லையா, கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், அந்த தெளிதல்ங்கிற மூன்றாவது நிலை, அதாவது திருவருள் நிலை, அதில் தான் இந்த நான் எனது அப்படிங்கிற பற்று முற்றிலுமாக நீங்கும். மற்ற கேட்டல் சிந்தித்தலில் இருக்கிற வரை அந்த பற்று இருந்து கொண்டு தான் இருக்கும். நான் எனதுங்கிறது இருக்கத்தான் செய்யும் நமக்கு. அப்போ வந்து அந்த மலவாசனை அளவுலையாவது அது இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த தெளிதலுக்கு வந்த பிறகுதான் அந்த நான் எனதுங்கிற அந்த பற்று அல்லது அந்த ம அந்த மல வாசனை நீங்கும்னு சொல்கிறாங்க. அவ்வாசனை அவ்வாசனை திருவருளோடு உயிர் முற்றிலுமாக ஒன்றுபட்டு நிற்கும் போதே, முற்றிலுமாக அதில் ஒன்றுபட்டு அழுந்தி இருக்கணும். அப்போனா தான் அது அந்த அது மரவாசனை அடியோடு நீங்கும். இதனையே நில்லாத இருள் என குறிப்பிட்டார் ஆசிரியர். அப்போ அந்த இடத்துல இருள் நிற்காது இல்லையா, அந்த இடத்துல ஆணவமலம் இல்லை, அந்த வாசனையே இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ நில்லாத இருள். மல வாசனையே உயிரை பற்றியுள்ள மாசு ஆகும். அம்மாசு அடியோடு நீங்குமாறு திருவருளை முற்றப் பெறுதலே உயிர் விளக்கம் அடைவதற்கு வழியாகும் என்பது இச்செயலில் உணர்த்தப்பட்டது. அப்போ இந்த மாசு மாசுங்கிறதே இந்த உயிரை பற்றி இருக்கக்கூடிய இந்த மல வாசனை தான். மல வாசனையே உயிரை பற்றியுள்ள மாசு ஆகும். அந்த மாசு அடியோடு நீங்குமாறு என்ன பண்ணும், திருவருளை முற்றப் பெறுதலே இந்த உயிர் விளக்கத்தை அடைவதற்கு வழி அப்படின்னு சொல்லி இந்த செயலில் நமக்கு ஆசிரியர் உணர்த்துறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதில் வந்து நமக்கு இந்த பளிங்கி தூணு இருக்கு இல்லையா, அதை வச்சு நமக்கு இங்கே ஓமை காட்டியிருக்காங்க. ஸோ எப்போ வந்து அந்த இந்த உயிரானது தன் உணர்வை மறந்து முழுவதுமாக திருவருளை அழுந்தி இருக்குமோ அப்போந்தான் அதுக்கு என்ன அந்த சிவ அனுபவமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதை வந்து நமக்கு இங்கே எடுத்து காட்டுறாங்க masters. Yes masters, thank you masters.